வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா gangaikonda cholapuram. அதாவது gangaikonda cholapuram ஆயிரத்தி முப்பத்தஞ்சாவது ஆண்டு ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. கங்கை வரை, அந்த கங்கை ஆற்று வரை அவங்க வந்து படையெடுத்து வெற்றி பெற்றதோட நினைவு சின்னமாக தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இரநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் சோழர்கள் தலைநகரமாக விளங்கியது. தற்போது அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். அதாவது கங்கை கொண்ட சோழீஸ்வரர் இந்த சாமியோட பேர். அதாவது ரெண்டு தலைமுறைகள், அதாவது அப்பா மகன் ரெண்டு பேருமே சேர்ந்து கட்டப்பட்ட ஒரு கோயில். இது வந்து ஒரு கட்டிட கலை வந்து ஒரு பேரை நிலைநாட்டணுங்கிறதுக்காக பண்ண ஒரு ஒரு சான்றாக கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னென்னா, இந்த கோயில் ஒரு பெண் வடிவம் கொண்டது. இந்த கோயில் கோபுரத்துக்கு மேலே இருக்க அந்த கலசம் வந்து ஏழு அடி உயரம் கொண்டது. அதுக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு கப் ஷேப்பில் இருக்குல்ல, அந்த ஒரு ஒரு முட்டை வடிவத்தில் இருக்கும். அது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் ஆனது. அதே மாதிரி இதோட கோயில் உள்ளே இருக்கிற அந்த சாமி லிங்கத்தோட உயரம் பார்த்திங்கன்னா பதிமூணு அடி உயரமும், அது கீழே இருக்கிற அந்த சுற்றளவு பார்த்திங்கன்னா அறுபது அடி. இந்தியாவிலேயே பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம் அப்படின்னு சொன்னால் இதை தான் சொல்லணும். ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் அந்த சிவலிங்கத்தை விட இது வந்து உயரமாக இருக்கும், அதை விட இது ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. ராஜேந்திர சோழன் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் போராடி ஜெயித்தாரோ அந்த இருக்கிற அங்கே இருக்கிற மன்னர்களையெல்லாம் வச்சு கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வந்து கிணத்த நிறைச்சாரு அப்படிங்கிறது தான் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. சுவாமிக்கும் வந்து இந்த ஒரு தண்ணியில் தான் அபிஷேகமும் செய்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா காலையில் ஆறுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அதே மாதிரி சாயந்தரம் நாலுலேருந்து எட்டு மணி வரைக்கும் தான் திறந்துருக்கும். அதுக்கான அதுக்கு பிளான் பண்ணி தான் நீங்கள் வர மாதிரி இருக்கும். அது அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த நந்தி சிலை மேலே சூரிய வெளிச்சம் பட்டு இதிலிருந்து ரிஃப்ளெக்ட் ஆகி உள்ளே இருக்க அந்த சிவலிங்கத்துக்கு அந்த ஒளி வந்து உள்ளே போகும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணி இந்த லிங்கத்தை இந்த நந்தியை கட்டியிருக்காங்க. இது தஞ்சை பெரிய கோயிலோட உயரத்தை பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறு அடி. அதாவது நம்ம அப்பாவோட நம்ம கோயில் ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதோட உயரத்தை குறைச்சி நூற்றி எண்பது அடி உயரத்தில் தான் இந்த கோயிலை அமைச்சிருக்காரு ராஜேந்திர சோழன். இலங்கையில் நடந்த ஒரு போரில் கிடச்ச ஒரு சந்திரகாந்த கல் அவர் வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கோயிலில் இருக்கிற அந்த பதிமூணு அடி உயர சிவலிங்கத்துக்கு அடியில் வச்சுருக்காங்க.
இந்த கல் சிவலிங்கத்துக்கு அடியில் இருக்கிறதுனால இதோட சயின்ஸ் என்ன அப்படின்னா, வெளியில் எவ்வளோ ஒரு வெப்பமாக இருந்தாலும் கருவறைக்குள்ளே மட்டும் அந்த ஒரு வெப்பம் தெரியாது, கூலிங்காகவே இருக்கும். இந்த சந்திரகாந்த கல் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கு அது அந்த உள்ளே வேலை செய்கிறவங்களுக்குமே அது வந்து தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கண்டுபிடிக்கவே முடியலை. ராஜேந்திர சோழன் அந்த காலத்திலிருந்தே இது வந்து ஒரு மறைமுகமாக அந்த கல்லை வச்சுருக்காரு. இதனால் இதை கண்டுபிடிக்க முடியலை. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த கோயிலில் இருக்கிற இந்த சிற்பங்கள், கட்டிடக்கலைகள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐம்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது. மீதி வந்து ஐம்பது பர்சன்டேஜ் எப்படி போயிடுச்சு அப்படின்னா, சோழ மன்னர்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா உடனே நம்ம பாண்டிய மன்னர்களை நம்ம கை காமிச்சுக்குவோம். ஆனால் அந்த பாண்டிய மன்னர்கள் கூட இந்த கோயிலை எந்த ஒரு சேதமும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு முத முத சோதனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினோராவது வருஷம் டெல்லி சுல்தானோட படைத்தளபதி மாலிக் கபூர் அவரோட சூறையாடல்னால தான் இது அழிஞ்சதாகவும் சொல்கிறாங்க. சிவன் சொத்து கொலை நாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கோயிலோட சிற்பங்களும் அந்த கோயிலோட சொத்துக்கள் அந்த உள்ளே இருக்கிற இதெல்லாம் அழித்ததும் வந்து அவர் தான் அப்படிங்கிறத மாதிரியும் சொல்கிறாங்க. பார்த்துட்டு இருக்கிற இந்த சிங்க ஒரு இது, இதுக்கு வந்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா இது சிம்ம கிணறுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தா தெரியாது, பழைய வரலாற்று இதெல்லாம் பார்த்தா தான் தெரியும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து எழுபது கிலோமீட்ரு, மதுரையிலேருந்து ஒரு இரநூத்தி எண்பது எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் தொலைவில் இருக்குது. நம்ம தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற மாதிரியே இந்தோட கலசம் அந்த கீழே வந்து நிழல் வந்து இதில் விழுகாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இதில் வந்து செஞ்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த சந்திரகாந்த கல் இந்த கோயிலில் இருக்கிற விஷயம் சொல்லியிருந்தேன். இதே வந்து குளிர்காலத்தில் கருவறைக்குள்ளே வெப்பமாகவும் இதை வந்து நமக்கு உணர்த்தும். அது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு சயின்ஸ் அது. இங்கே இருக்கிற நந்திக்கும் அங்கே இருக்கிற நந்திக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னென்னா, தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற நந்தி வந்து ஒரே கல்லில் செய்யப்பட்டது. இங்கே நம்ம ராஜேந்திர சோழன் கட்டப்பட்ட கங்கை சோழபுரத்தில் இருக்கிற அந்த ஒரு லிங்க நந்தி வந்து ஃபுல்லாமே சுண்ணாம்பு கற்களால் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த பெருவுடையார் கோவில் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இந்த கோயிலில் எடுத்த ஷூட்டிங் எடுத்த ஒரு சில படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம சொல்கிறது தியாகராஜன் சார் முன்னாடி இருந்தாங்க. அவர் நீங்கள் கேட்டவைங்கிற அந்த ஒரு பாட்டு இங்கே தான் வந்து ஷூட்டிங் எடுத்தாங்க. அந்த பாட்டை நீங்கள் பார்க்கும்போது இந்த கோயிலோட சிலைகள்லாம் பார்க்கலாம். அடுத்த படம் பார்த்தீங்க அப்படின்னா மறுமலர்ச்சி படத்தில் மம்முட்டி சார் அவங்க வந்து இந்த கோயிலெல்லாம் வச்சு ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க.
இன்னொரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கமம் படத்தில் ரகுமான் சார் அந்த பாட்டோட ஷூட்டிங் எல்லாமே இங்கே தான் எடுத்திருக்காங்க. ராஜேந்திர சோழரோட அவரோட ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலு. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு முதல்ல இருந்த பேர் பார்த்தீங்கன்னா வன்னிபுரி. அதாவது வன்னி மரங்கள் வந்து அதிகமாக இருந்ததுனால அந்த மரத்தோட பேரை இந்த ஊருக்கு வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம ராஜேந்திர சோழர் அவரோட ஆட்சி காலத்தில் அது மாற்றப்பட்டு gangaikonda cholapuram அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. இங்கே இருக்கிற நந்தி உடையார்பாளையம் ஜமீன்களால் தான் செய்யப்பட்டிருக்கு. அதாவது ராஜேந்திரன் காலத்தில், மன்னர் காலத்தில் இது கட்டப்படலை அப்படிங்கிறது ஒரு விஷயம். முன்பு ஒரு காலத்தில் வந்து ஆங்கிலேயர்கள் இந்த இடத்த வந்து ஒரு இராணுவ பயிற்சி மையம் மாதிரியும் இதுக்கு இந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் ஒரு தடுப்பணை கட்டணும் அப்படிங்கிறக்காக அவங்க ஆட்சி செஞ்ச காலத்தில் இந்த இடத்துல இருக்கிற கற்க கல் அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து பேத்து எடுத்துகிட்டு போய் அந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலை ராஜேந்திர சோழன் தான் கட்டினார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எங்கேயுமே இல்லை. ஆனால் அதுக்காக எப்படி அவர் தான் கட்டினார் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதை கேட்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் எசாலம் அப்படிங்கிற ஒரு கோயிலில் தான் இந்த gangaikonda cholapuram கட்டின அவருக்கான ஒரு செப்பு ஏடு அங்கே வந்து ஆதாரமாக கிடச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, தம்பி ஒருத்தர் அவருக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறாரு.
இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கங்கை கொண்ட சோழபுரத்தோட வரலாறு பார்க்க போகிறோம். இது வந்து இந்த gangaikonda cholapuram யார் கட்டினான்னா, ராஜராஜ சோழனோட முதல் மகன் ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் அவர் பேர். அவர் தான் ஃபஸ்ட்டு. அவர் தான் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த தஞ்சாவூர் இருக்குல்ல, தஞ்சாவூர்லேருந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை இந்த சோழ பேரரசு இருக்குல்ல, சோழ பேரரசோட உண்மையான வந்து தலைநகரம் வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூரோட தஞ்சாவூர்லேருந்து gangaikonda cholapuram மாற்றினது இவர் தான் ஆக்சுவலி.
அதுக்கு இவர் வந்து அவங்க அப்பா வந்து எப்படின்னு ராஜ ராஜராஜ சோழன் எப்படின்னா அவர் ஒரு தீவிரமான சிவபக்தன், தீவிரமான சிவபக்தன். ஆனால் இவர் அவர் அவரோட பையன் வந்து ராஜேந்திர சோழன் வந்து போர் செய்யறதுல மிகவும் ஆர்வமான ஒரு பை ஒரு பர்சன், சரியா? அதனால வந்து என்ன பண்றாருன்னா எக்கச்சக்க போர்ல கலந்துருக்கிறாரு. எக்கச்சக்க போர்ல கலந்து எக்கச்சக்க வெற்றிகளை குவிக்கிறாரு. த பே ஆஃப் பெங்கால் இப்போ சொல்லுவாங்க, அந்த பே ஆஃப் பெங்கால் ஒரு காலத்துல வந்து சோழ பேரரசோட கட்டுப்பாட்டுக்குள்ள இவர் தான் கொண்டு வந்தாரு. இதுதான் ராஜே ராஜராஜ சோழனோட மிகப்பெரிய ராசர் வந்து ராஜேந்திர சோழன். அவர் அவர் என்ன பண்றாருன்னா இந்த தோ பால பால பேரரசுன்னு சொல்லி ஒரு ரா ஒரு பேரரசு இருந்துச்சு. அந்த கங்கையை சுற்றி அந்த கங்கையை வந்து ஆக்க ஆக்குபை பண்ண அப்போ வந்து ராஜா ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் பால பேரரசுன்னு ஒரு பேரரசு இருந்துச்சு. அப்போ அந்த பால பேரரசு தான் கங்கையை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ இவர் என்ன கேட்குறாரு, நான் வந்து கங்கையை வச்சு ராஜா ராஜேந்திர சோழன் வந்து கேட்குறாரு, அந்த க அந்த கங்கை அந்த கங்கை நதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு பாலப்பேரசர் பாலப்பேரசோட ராஜா கிட்ட. ஆனால் பாலப்பேரசோட ராஜா வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, அப்போதான் அப்போதான் இந்த நாடு ஃபுல் போகிற வழியில இருக்க எல்லா நாடையும் கைப்பற்றிட்டு போறாரு. படையோடு சேர்ந்து போறாரு. மிக சாதாரண படை இல்லை, மிகப்பெரிய படை. அந்த காலத்துலலாம் சோழ பேரரசோட படையை கேட்டாலே எல்லாம் நடுங்குவாங்க, அந்த மாதிரி ஒரு படை. ஆயிரம் ராணியங்கள், சிப்பாய்கள், குதிரைகள் எல்லாமே அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே சோழ பேரரசோட கப் சோழ பேரரசு அளவுக்கு இப்போ நம்ம மாடர்ன் கப் இந்த எப்படி சொல்றது, நேவி இருக்குல்ல, நேவியை நேவிலேயே அந்த காலத்துல ரொம்ப அட்வான்ஸாக இருந்தது சோழ பேரரசு தான். இப்போ நேவின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஆர்மியில் நேவின்னு சொல்லி எக்கச்சக்கம் இருக்குல்ல, அதெல்லாம் முன்னாடி வந்துட்டு சோழ பேரரசு வந்து தான் அதிகமான ஆர்மி டெக்னாலஜியில் அப்போ அதிகம் அவங்களாம் முன்னேற்றம் இருந்தாங்க இந்த கடல் வழி பயணத்தில். ஆனால் என்ன இப்போ வந்து ராஜேந்திர சோழன், இப்போ பேக் டு கடைக்கு வரணும்னா ராஜேந்திர சோழன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த தோக்கடிச்சார்ல, இந்த பால பேரரசையும் தோ பாலப்பேரரசு ராஜ்யத்துக்குள்ளே போய் தோக்கடிச்சு, இந்த தோக்கடி போகிற வழி ஃபுல்லாக இருக்க ராஜ்யங்களை தோக்கடிச்சேன்னு சொன்னேன்ல, அந்த ராஜாக்களை வச்சு கங்கை நதியை எடுத்து இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு ஆர்டிஃபிஷியல் லேக்கை உருவாக்கினார். இதான் எனக்கு தெரிஞ்ச கதை. அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிங்க கிணறோட நுழைவாயிலோட பின்பக்கம். இந்த இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய கிணறு ஒன்று இருக்குது. ஸோ ராணி அவங்கெல்லாம் குளிக்கிறதுக்காக இந்த இடம் தண்ணியை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த சிங்கத்தோட முகப்பு பகுதி முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேட் போட்டிருக்காங்க. அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி அதுக்கு கீழே தான் போய் ராணிகள் அந்த அங்கே வேலை செய்கிற எல்லோரும் குளித்த அந்த ஒரு இடம். இதில் போய் கீழே போய் கிணத்துல குளிச்சுட்டு அப்படியே வருவாங்க. இது மேலேருந்து பார்த்தா யாருக்குமே அவங்க இருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் சாமி கும்பிட்டு தண்ணி தெளிச்சுட்டு வந்து ராஜாக்கள் காலத்தில் அந்த ராஜாலாம் போய் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வந்து குளிப்பாங்க. சரி, சாமி கும்பிட வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த அந்த காலத்துலேயே அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கிணறு உள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்குமே அந்த தண்ணிகள் நல்லா தான் இருக்குது. தண்ணி இருக்குது, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
எல்லா தண்ணியும் இருக்கு.
இது கீழே தான் வந்து அந்த கிணத்துக்கு போகிறதுக்கான சிங்கத்துக்கு இதுக்குள்ள ஒரு சின்ன சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது.
மழை நேரத்தில் தண்ணி வந்து ஃபுல்லாயிடும். படிக்கட்டுலாம் வச்சிருக்காங்க. படிக்கட்டு உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
முக்கியமான ராணிகள் மற்றவங்கெல்லாம் போனால் அதில் குளிக்கிறதுக்கான வசதிகள் பண்ணி வச்சுருக்காங்க.
படிக்கட்டுலாம் வச்சிருக்காங்க பாருங்களேன். ஆ, படிக்கட்டு உடஞ்சிருச்சு. மா.
அதுக்கு மேலேயே சின்னதாக ஒரு வென்டிலேஷன் இருக்குது. அதில் நாங்கள் சும்மா சவுண்டு விட்டு செக் பண்ணி பார்த்தோம். இதிலேருந்து பார்த்தா அந்த சிங்க என்ட்ரன்ஸ்குள்ளே அந்த சத்தம் கேட்குது.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.